Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்னைக்கு கருவேப்பிலை எண்ணெய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த எண்ணெயை நம்ம தலையில் தேய்க்கிறது மூலமாக இளநரையை தடுக்க உதவும், முடியை நன்கு வளர செய்ய உதவும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. வெந்தயம் எடுத்துக்கணும். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 1/2 கிலோ கருவேப்பிலை எடுத்துக்கணும். 2 கையளவு வெந்தயம் எடுத்துக்கணும். கருவேப்பிலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஈரம் இல்லாமல் நம்ம சேர்த்துக்கணும் கருவேப்பிலையை. 2 கையளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கறதுனாலையும் முடி நல்லா வளர செய்ய உதவும். பொடுகு எல்லாமே வந்து நம்மளுக்கு சரி செய்ய உதவுது வெந்தயம் சேர்க்கறதுனால. மிக்சியில் இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும்.
கருவேப்பிலை அரைக்கும்போது நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 1/2 கிலோ கருவேப்பிலை. இது மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிடவே கூடாது. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடேறிட்டுனா இந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டுருங்க. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டுனா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். கருவேப்பிலை வந்து கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டுட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு பச்சை கலரில் நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்காது. இது மாதிரி சலசலப்பு கொஞ்சம் அடங்கிட்டுனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே, அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறிட்டுன்னு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே முடி வந்து பார்க்க செமட்டையாக இருக்கும், கருமை நிறமாக இருக்காது. அது மாதிரி இருக்கிறவங்க இது மாதிரி கருவேப்பிலை எண்ணெயை நீங்கள் வாரம் ஒரு முறையாவது தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா முடி பார்க்க நல்லா கருமை நிறமாக வளரும், நல்லா அடர்த்தியாகவும் வளரும். சிறு வயதிலிருந்தே பசங்களுக்கு நம்ம இந்த எண்ணெயை நம்ம தலையில் தேய்ச்சிட்டு வந்தோன்னா இளநரையை தடுக்க உதவும். நல்லா வந்து பொடுகை வந்து நீக்க உதவும். வெந்தயம்லாம் சேர்த்துருக்கறனால பொடுகு பிரச்சனை நம்மளுக்கு வராது. உடலில் இருக்கும் சூட்டை வந்து தணிக்க உதவுது. இதை 2 தடவை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பச்சை கலரில் இருக்குது பாருங்கள் எண்ணெய். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த எண்ணெயை நம்ம தலையில் தடவுறது மூலமாக நம்மளுக்கு சளிலாம் பிடிக்காது. நீங்கள் எல்லா காலங்களிலுமே இந்த எண்ணெயை நீங்கள் தலையில் தேய்க்கலாம். குளிர்காலமோ வெயில் காலம் எல்லா காலங்களிலுமே இந்த எண்ணெயை நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம். பெரியவங்களிருந்து சிறியவர்கள் வரை இந்த எண்ணெயை நம்ம தலையில் தேய்க்கலாம். முடி நல்லா வளர செய்யும். ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். முடி நல்லா கருமை நிறமாகவும் அடர்த்தியாகவும் வளர செய்ய உதவும். இந்த கருவேப்பிலை எண்ணெயை என்னுடைய கசின் சிஸ்டர் தான் செஞ்சாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேயே முடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துச்சு. நான் அதனால் நம்ம வீடியோவில் செஞ்சு காட்ட சொன்னேன். இப்போ அந்த எண்ணெயோட நன்மைகளும் அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
இந்த கையில் இருப்பது கருவேப்பிலை எண்ணெய். இதை நம் தலையில தேய்க்கும் போது வாலிபர்களுக்கு இன்னைக்கு அநேகருக்கு வாலிபர்களுக்கு இன்னைக்கு அநேக பிரச்சனை அப்படின்னா இள நிறையிலே சீக்கிரமாக முடி எல்லாம் வெள்ளையாயிருது. இதை நம்ம தேய்க்கும் போது இலை நிறையெல்லாம் உதிர்ந்து நல்லா புதிய முடி நல்லா வளரும். 2 வாரத்திலே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நல்லா முடி கருமையா அடர்த்தியா இருக்கும். ரெண்டாவது நம்முடைய சரீரத்துல உஷ்ணங்கள், நம்முடைய சூடு இதெல்லாம் நீங்கி நல்லா குளிர்ச்சியா புத்துணர்ச்சி ஆகும். இதை நம்ம தலையில தேய்க்கும் போது நல்ல தூக்கத்தை உண்டாக்கும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தா கேள்வி கேளுங்க.